போற்றும் வாடகை வாய்கள் பேசும். ஏன்னா நீங்களே எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க, பேசும். மக்கள் உங்களை, அவங்க ஊடகம் போற்றுது, மக்கள் தூற்றுகிறார்கள். நீங்க காசு கொடுத்து கொண்டு வந்து தட்டுல பூக்களை வைத்து இரு ஓரமும் மக்களை நிறுத்தி வச்சு அவங்களா வராங்களா? இந்த தலைவனின் ஆட்சி ஆகச் சிறப்பா இருக்குன்னு மக்கள் உங்களை பார்க்க வராங்களா? வர வைக்கிறீங்களா? அந்த இதுல சொல்லியிருப்பார்.
அதிமுகவுடன் தவெக கூட்டணிங்கிறது சரியான தவறான தகவல் விஜய் சொல்றாரு, சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் சொல்றது?
அதிமுகவுடன் தவெக கூட்டணி என்பது தவறான தகவல் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
யார் சொல்லு?
விஜய் இப்ப சொல்லியிருக்காரு.
மற்ற இதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. நான் என்ன செய்யறேன்னு கேளுங்க. நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம், அதுக்கு வேலை நடக்குது. 26ல் நாங்கள் 234 தொகுதியும் தனிச்சு போட்டிடுவோம். அதில் 117 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், 117 ஆண்களுக்கு, 100 இளைஞர்களுக்கு, இளம் பெண்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம். நீங்கள் பாருங்கள். அதை நீங்கள் என்னட்ட கேட்கணும், என்ன செய்யணும்? அவர் அவரோட போகிறாரு, இவர் இவரோட போகிறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சுருந்தான் கரகாட்டத்தில் வரல, இப்போ யார் வச்சுருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க தயாரில்லை.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணியை பலப்படுத்துவோம், இன்னும் பல கட்சிகள் எங்கள்கிட்ட வர இருக்காங்க, அதுல நீங்களும் சேர.
அது ஒரு நம்பிக்கை தானே. நான் தான் இப்போ தான் சொல்கிறேன் தனிச்சு போட்டிடுன்னு, நீங்கள் கூட்டணிக்கு போகிறீங்களான்னு. தம்பி, கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமம்ங்கிற கோட்பாடை கொண்டவன் நான். அடுத்தவர் தோள் மேலே ஏறி நின்று நான் உயர்ந்தவன் என்று காட்டுவதை விட, பாருங்க தம்பி, தனியாக நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது என்ற கோட்பாட்டை கொண்டவன் நான். என் கால்களை நம்பிதான் என் பயணங்கள் தொடங்கப்பட்டது, தொடர்கிறது. அடுத்தவர் கால்களை நம்பி என் லட்சிய பயணத்தை தொடர முடியாது, தொடங்கவும் முடியாது. ஏன்னா நான் திருப்பூர் போகணும்னா அவர் திருப்பதி போயிட்டாருன்னா சிக்கலாயிரும். விளங்குதா? அதனால எங்கள் கால்களை நம்பிதான் எங்கள் லட்சிய பயணம் அது தொடங்கியிருக்கு, தொடருது, தொடரும். அவ்வளவுதான். வேற
தோல்ல சுமக்க வேணாம் சார், கை கொடுப்பீங்களா? தோல்ல சுமக்க வேணாம். நீங்க அப்ப கை கொடுப்பீங்க. ஒத்த கருத்துடைய
கை இருந்தா இவர் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணா கொடுக்குறேன். கை கொடுக்கறது ஒரு அது ஒரு நாகரிக அடையாளம். அது
சார், இன்னொரு ரைடு வந்தா பிஜேபியோட அதிமுக சேர்ந்துக்கிட்டு உதயநிதி சொல்லியிருக்காரு.
அவருக்கு ரைடு வருது, உங்களுக்கு ஏன் ரைடே வரலை? தம்பி கேள்வியை கேட்டு அங்கிட்டு திரும்பிட்டீங்கன்னா எப்படி? அவருக்கு ரைடு வந்தா உங்களுக்கு ரைடு ஏன் வரலை? இந்தியாவில் பிஜேபி அல்லாத மாநில முதல்வர்கள், குறிப்பாக சந்திரசேகர் அவர்கள் அவர் மகளுக்கு, நீங்கள் ஜார்க்கண்டில் அந்த முதல்வருக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவருக்கே, எல்லாருக்கும் ரைடு வந்தது, ஏன் இவங்க வீட்டுக்கு மட்டும் வரல? அப்படின்னா கரபடியாத கையா, புனிதமா, தூய்மையா அப்படி இருக்காங்களா? அப்படி இருக்காங்களா தம்பி? அப்படி இருக்காங்களா? உங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்கு. அதனால சும்மா வந்து நீங்க அங்கே போனா நீங்க உங்களுக்கு ரைடு போட்டா ஏன்னா உங்களுக்கு வராது, வராது. நீங்க ஏன்னா கப்பம் சரியா கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதானே
மறைமுக கூட்டணி இருக்குன்றீங்களா நீங்க?
மறைமுகம்னு சொல்லிட்டு கள்ள உறவுகள், ரொம்ப நல்ல உறவு, நேரடி கூட்டணி. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க எதிர்க்கிறீல்ல, பாரதிய ஜனதா ஆளுகிற மாநில முதல்வர்களை பிரதமர் அவர் எளிதாக சந்திக்கிறாரா? எந்த மாநிலம் பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சரை பிரதமர் சந்திச்சிருக்காரா? இல்லை. உடனே உடனே காலையில மகனை சந்திக்கிறார், மாலையில அவரை சந்திக்கிறார், மாலையில அப்பாவை சந்திக்கிறார், காலையில மகனை சந்திக்கிறார். ஏதோ போறீங்க, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி மாதிரி போய் போய் சந்திச்சுட்டு வரீங்களே, அது மறைமுகமா நேரடியா? அப்புறம்
சார், சட்டம் ஒழுங்கு எப்படி
முதல்வர் பேசினாரா இல்லையா? ஐயா கருணாநிதி அவர்களுடைய காசு வெளியீட்டு விழாவில், அந்த காசு நாணய வெளியீட்டு விழாவில் நீங்க அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வெளியிட்டீங்க கூட்டணியில் இருக்கும்போது. ஆனா பாரதிய ஜனதா வரல, கூட்டணியில் இருக்கும்போதே வரல. நாங்க கூட்டணியில இல்லை, ஆனால் எங்களுக்காக ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடுறாங்க, அந்த அரசை வெளியிடுது எங்க அப்பாவுக்கு காசு அப்படின்னு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க, கூட்டணி வைத்திருந்தும் வரல பிஜேபி, கூட்டணி வைக்காமலே வருது திமுகவுக்கு. இப்போ யாரு ரொம்ப நெருக்கமான கூட்டணிங்கிறது நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நெருக்கமான உறவு யாருன்னு புரிஞ்சுக்கணும்.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு தமிழ்நாட்டில்?
நீங்க இப்படி கேள்வி வைக்கிற அளவுக்கு இருக்குது. நீங்க இதையெல்லாம் போடுவீங்க, என் பாட்டனை பத்தி நான் பேசுறத போட மாட்டீங்க. ஏன்னா அவருக்கு டிஆர்பி ரேட் இல்லைன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது நடிகரை பத்தி நடிகையை பத்தி பேசணும், விட்டுருங்க. ஆக பெரிய தியாக பெரும் பாட்டன், என் பாட்டனை பத்தி நான் சொன்ன செய்தியை தயவு செய்து போடுங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணா, இந்த பக்கம். அண்ணா, இப்படி.